T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் ஆறு கலை அழகியல் புதுமை நிலாமுற்றம்ல விரிவானம் பாய்ச்சல் சா கந்தசாமி அவர்கள் எழுதியது. கந்தசாமி பாய்ச்சல் பாயிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். கந்தசாமி படம் விக்ரம் நடித்தது ஞாபகம் வச்சுக்கோங்க. கந்தசாமி விக்ரம் வந்து ஒரே பாய பாயிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். பார்த்தீங்கன்னா தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் என்னும் கதை இடம்பெற்றுள்ளது. ஸோ தக்கையின் மீது நான்கு கண்கள், நாலு கண்ணு, விக்ரமுக்கு நாலு கண்ணு இருக்குது, அது தக்கையாகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அது ஒரு சிறுகதை தொகுப்பு, அதில் தான் இந்த பாய்ச்சல் அப்படின்ற அந்த கதை இடம்பெற்றுள்ளது. தக்கையின் மீது நான்கு கண்கள் பாய்ச்சல். ஸோ பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் தான் சா கந்தசாமி. இவர் வந்து மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்போ வந்து மயிலாடுதுறையே தனி மாவட்டம் தான். இவர் எழுதிய அந்த சாயாவனம் புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றார். ஸோ கந்தசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சாயாவனம் அப்படின்ற அந்த புதினம் எழுதி எழுத்துலகில் மிகவும் புகழ் பெற்றார் சாயாவனம். ஸோ கந்தசாமி படத்தில் வர விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சாயாமியே புகழ் பெற்றுட்டாரு எது எழுத்துலகில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடைச்சிருக்குது. விசாரணை கமிஷன் சாகித்ய அகாடமி விருது. ஸோ கந்தசாமி அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்துள்ள நூல் எது, புதினம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, விசாரணை கமிஷன். ஸோ கந்தசாமி படத்தில் வர விக்ரமுக்கு விசாரணையே பண்ணாமல் சாகித்ய அகாதமி விருது கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருதையும் பெற்றுள்ளார். அனைத்துலக விருது சா கந்தசாமி அவர்களுக்கு எந்த புதினத்துக்காக கிடைத்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, சுடுமண் சிலைகள். சிலை மாதிரி நின்றுங்கனே இருக்கிற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கந்தசாமி படத்தில் வர விக்ரம் வந்து சிலை மாதிரி நின்றுட்டே இருக்கிறாரு, சுட்டா கூட சிலை மாதிரி நின்றுக்கிறாரு அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரி ஏதாவது லிங்க் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வந்துடும். ஸோ நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் பதினொன்றுக்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியிருக்கிறார். நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதை, பதினோரு புதினங்கள் இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதிய அந்த புதினங்கள் சிலது பார்க்கலாம் பாருங்க. தொலைந்து போனவர்கள், காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரிய வம்சம், சாந்தகுமாரி முதலியவை இவர் எழுதிய புதினங்களில் சில. ஸோ கந்தசாமி படத்தில் இருக்கிற விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வம்சம் படம் பார்க்கறதுக்கு போனார். சரத்குமார் நடித்த படம் சா சாந்தகுமாரி அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா ஞாபகம் வந்துடும். அங்கே போய் தொலைஞ்சு போயிட்டாங்க, தொலைந்து போனவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முன் தோன்றிய மூத்த குடி ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர். இது வந்து சிலப்பதிகாரம் காலத்துலேருந்தே இருக்குது இந்த தொண்டி அப்படின்ற வார்த்தை. ஊர்கான் காதை, சிலப்பதிகாரம் ஊர்கான் காதையில வருது தொண்டி அப்படின்னு. ஸோ தொண்டி அப்படின்றது இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ தொண்டி இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். தொண்டி வந்து ராமநாதபுரம் மாவட்டம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கு, அது பார்த்துக்கலாம். ஒன்று, பாய்ச்சல் என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? நமக்கு தெரியும், தக்கையின் மீது நான்கு கண்கள். இரண்டு, பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர்.
சா கந்தசாமி. மூன்று, சா கந்தசாமி எந்த குறும்படத்திற்கு அனைத்துலக விருதை பெற்றுள்ளார்? சுடுமண் சிலைகள் அனைத்துலக விருது கிடைச்சது. நான்கு, சா கந்தசாமிக்கு எழுத்துலகில் புகழை பெற்றுத்தந்த புதினம்? சாயாவனம். ஐந்து, சா கந்தசாமியின் படைப்புகளை பொறுத்துக. தக்கையின் மீது நான்கு கண்கள், விசாரணை கமிஷன், சுடுமண் சிலைகள், சூரிய வம்சம். சாகித்ய அகாதமி விருது, புதினம், அனைத்துலக விருது, சிறுகதை தொகுப்பு. பார்த்தீங்கன்னா தக்கையின் மீது நான்கு கண்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிறுகதை தொகுப்பு. விசாரணை கமிஷன் அப்படின்றது சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வந்து அது. சுடுமண் சிலைகள், அதனால தான் அவருக்கு வந்து அனைத்துலக விருதே கிடைச்சிச்சு. சூரிய வம்சம்ன்றது ஒரு புதினம். ஆறு, பாய்ச்சல் கதையில் இடம்பெறுபவர். பாய்ச்சல் கதை ஒன்றும் கிடையாது, அது அனுமர் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கதை. அனுமன் கதாபாத்திரம், அதாவது இந்த தெருவில் அனுமார் வேஷம் போட்டுட்டு வருவாங்க இல்லைங்களா கலைஞர்கள், அவங்க படக்கூடிய அந்த சிரமங்கள், அவங்க எப்படி எப்படிலாம் அந்த தெருவில் நடந்துக்குவாங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், அது எல்லாமே சொல்கிறது தான் இந்த கதை. அவ்வளோதான். இதில் ஏழு ஏழு மல்டிபிள் கொஸ்டின் தான். இன்னும் ஏதாவது மல்டிபிள் கொஸ்டின் இருந்தால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தமிழ் டெய்லி ஒரு மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இருக்கும், அதை நீங்கள் பாருங்கள். அதே போதும், அதே அதிகம் தான். ஏன்னா நம்ம தேர்ச்சி பெற்றால் போதும் தமிழில், அதனால் நம்ம வீடியோ பார்த்தாவே போதும். எஜுகேஷன் சைக்காலஜி கண்டிப்பாக ஒரு மணி நேரம் படிக்கணும். உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் பத்து மணி நேரம் படிக்கணும் ஒரு நாளைக்கு. அப்போ தான் நீங்கள் தேர்வில் வெற்றி பெற முடியும். இந்த ஆண்டு ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போயிட்டு நீங்கள் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும். நம்ம சேலரி அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம், எந்த டவுட்டும் கிடையாது. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.